வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் என் மீது கொண்ட பக்தி உண்மை என்றால் மட்டுமே இந்த வாக்கினை உன்னால் கேட்டுவிட முடியும். நீ இந்த வாக்கினை கேட்கின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடப்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். நான் இருந்து நடத்துவது உனக்கான சந்தோஷம், நான் இருந்து வழி நடத்துவது உனக்கான வெற்றி என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த கந்தன் உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவு கஷ்டங்களுக்கு நடுவில் இந்த வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்திருக்கிறது என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய நிலையிலிருந்து நீ எதையுமே யோசிக்காதே என் குழந்தையே. மற்றவர்களினுடைய நிலையிலிருந்தும் நாம் சற்று சிந்திக்க வேண்டும். மற்றவர்களை குறை கூறுவதற்கு முன்பாக அந்த இடத்தில் நாம் இருந்திருந்தால் நாம் அந்த நேரம் எப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்திருப்போம் என்பது உன்னுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். சட்டென்று ஒருவரை குறை சொல்லி விடுவது அவர்களினுடைய மனதை நொறுக்கி விடுவதற்கு சமம் அல்லவா? உண்மை என்னவென்று தெரியாமல் யாரையும் எந்த நிலையிலும் காயப்படுத்திவிடக்கூடாது. வாழ்க்கை பல யோசனைகளை ஒருவருக்கு கொடுக்கும், பல சிந்தனைகளையும் ஒருவருக்கு கொடுக்கும். தன்னை சுற்றி வருகின்ற நிலைகளை உணர்ந்து தன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளை என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நாமும் இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வேண்டும். என்னவானாலும் நீ இதிலிருந்து மீண்டு வர முடியாது என்கின்ற நிலை உனக்கு வரும் பொழுது அந்த நேரம் கந்தன் உனக்கு கை கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. அப்பன் முருகன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம் இதுவல்லவா? இத்தனை காலம் தொலைத்த உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நான் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டி வருகின்ற நேரம் இது. நாள் வரையிலும் நீ பட்டது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது அத்தனையும் உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். பிரச்சனைகள் வர வரத்தான் இந்த வாழ்க்கையை நாமும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும். சோதனைகள் வர வரத்தான் இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் நகர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும். இப்படி உன்னை உயிர்ப்போடு வாழச் செய்த இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் நீ நன்றி சொல்லி பழகு. மற்றவர்கள் யாரென்று உனக்கு உணர்த்திய இந்த பிரச்சனைகளுக்கு நீ என்னவென்று உணர்த்த பழகு. நீ வாழ்ந்து காட்டினால் எல்லோருடைய வாயும் அடைத்து போகும் என்பதனை மறந்து விடாதே. இப்பொழுது உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் இவர்கள் எளிதாக பேசிவிட்டு செல்லலாம். இனி நடக்கப் போகின்ற மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நம்ப முடியாத விஷயங்கள் நல்லபடியாக உன் வாழ்க்கையை மாற்றும். அப்படி மாற்றும் பொழுது தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தெய்வத்தின் நிலை உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்கின்றது என்பதனை உனக்கு உணர முடியவில்லையா? உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்து, உன்னுடைய சிந்தனைகளை தெளிவாக்கு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை வெளியே கொண்டு வா. தேவையில்லாமல் ஒரே இடத்திற்குள் முடங்கி கிடக்காமல் உன்னுடைய மனதை நீ தெளிவாக்கு. உன்னுடைய சிந்தனைகளுள் தெய்வம் தானாகவே வந்து நிற்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதுவரையிலும் நீ அடைந்தது என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ என்னவாக மாற்ற வேண்டும் என்பதனையும் புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் உன்னை தொடர்ந்து வந்த இந்த இன்னல்களுக்கெல்லாம் நிச்சயமாக உன்னிடத்திலிருந்தே நல்ல பதில் கிடைத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சுற்றி வந்து உன்னை சூழ்ச்சிகளால் வீழ்த்த நினைத்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் இதற்காக மனம் வருந்தி நிற்க வேண்டிய நிலை கட்டாயமாக ஏற்படும். நான் இருந்து உன்னை நிச்சயமாக தேற்றுவேன். கந்தனிருந்து உன்னை கை தூக்கி விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. நீ வீழ்ந்த பொழுதெல்லாம் உன்னை தாங்கி பிடித்தவன் உன் அப்பன் நான் அல்லவா? நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த நான் உன்னோடு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. சிந்தனைகளை அங்கும் இங்கும் அலைப்பாய விட்டு விடாமல் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்வதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வெற்றிகள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக சரியானபடி மாற்றி கொடுக்கும். நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைத்து கண் கலங்கி நிற்கின்றாயோ அதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டும் மீட்டெடுப்பாய். வாழ்க்கை தருகின்ற அற்புதங்களை கண்கூடாக கண்டுகொள்வாய். இனியும் இந்த வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்குமோ என்ற உனக்குள் இருந்த பயமெல்லாம் நீங்கி இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எத்தனை முறை கந்தன் நிச்சயமாக என்ற வார்த்தையை நான் உனக்கு எடுத்துச் சொன்னேனோ அத்தனை முறை இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகள் உனக்கு உறுதுணையாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. யார் நினைத்தும் உன் வெற்றியை தடுக்க முடியாது. உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வெற்றிகளை யாராலும் உன்னிடத்திலிருந்து பறிக்கவும் முடியாது. நீ நினைத்து விட்டால் இது நமக்கான வாழ்க்கை என்பதனை நீ உறுதி செய்து விட்டால் அதன் பிறகு எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. இனி உன்னை நேர்வழிப்படுத்துவதும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுப்பதும் நான் இருந்து நடத்தக்கூடிய மிகப்பெரிய முயற்சி. அந்த முயற்சியில் நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நீ உன் வாழ்க்கையை உன் வசமாக்கிட முயற்சிகளை செய்ய வேண்டும். முன்னின்று உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ பெற்றெடுக்க வேண்டும். இனிமேலும் கலங்காதே. கலக்கம் என்பது உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால் குழம்பாமல் எதையுமே தெளிவாக முடிவெடு. அதிகமான குழப்பம் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் சற்று ஆற அமர்ந்து யோசி.
என் பிள்ளையே, இல்லையா அப்படியே எதை பற்றியும் யோசிக்காமல் அமைதியாகிவிடு. உன்னுடைய அமைதியின் முடிவு உனக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். அப்பொழுது அந்த தெளிவு உன்னை ஒரு சரியான முடிவை எடுக்க வைக்கும். இத்தனை நேரம் குழம்பியது எல்லாம் போதும் என்று நினைத்து நீ நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை உணர்ந்திடுவாய். உன்னை தேடி தேடி நான் வருகின்ற நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயத்தை உணர்த்தட்டும். மிகப்பெரிய வெற்றிக்கு உன்னை வழிநடத்தட்டும். உன் கைபிடித்து அழைத்துச் செல்ல நான் தயாராக இருக்கும் பொழுது என் கைபிடித்து வருவதற்கு உனக்கு கஷ்டமாக இருக்குமா என்ன? என் குழந்தையே, அத்தனையிலும் உனக்காக இந்த கந்தன் இருக்கும் பொழுது நீ எதையுமே எண்ணி கலங்கிவிட வேண்டாம். எல்லாமுமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். எல்லாமுமாக உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் தெரியப்படுத்துவேன். சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் யார் என்று நான் உனக்கு உணர்த்துவேன். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களை நான் அடையாளப்படுத்தி கொடுப்பேன். எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, முருகா என்று நீ அழைத்த அடுத்த நொடியே இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் உனக்கு எதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றும் யாரும் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அவசியமோ ஒரு பொழுதும் கிடையாது. நீ நினைத்தால் உன்னால் முன்னேற முடியும். நீ நினைத்தால் உன்னால் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முடியும். அடுத்தவர்களின் உதவியை தேடியதனால்தான் உன் வாழ்க்கையில் பல காலங்கள் வீணாகிவிட்டது. யாரையும் தேடாமல், யாருடைய உதவியையும் நாடாமல் உன்னுடைய வெற்றியை நீ உறுதிப்படுத்து. உன்னுடைய சந்தோஷத்தை நீ தெளிவுபடுத்து. என்னாலும் நான் இருந்து உனக்கு நடத்துவேன் என்கின்ற உன்னுடைய மகிழ்ச்சி உன்னை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு அழைத்துச் சென்று விடும். சர்வசாதாரணமான காரியம் அல்ல இந்த கந்தன் உன்னோடு உனக்கு உறுதுணையாக நிற்பது. அவ்வளவு எளிதாக நடப்பதல்ல அப்பன் முருகன் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பது. இப்பொழுது எல்லாமும் உன் வசமாக நிற்கும் நேரம். நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாதே. எந்த நிலையிலும் எதையும் நினைத்து வருந்தப்படாதே. நாளைய விடியல் உனக்கான விடியலாக இருக்கும் பொழுது இந்த இரவை நீ கடந்து வருவதில் உனக்கு எந்த சிரமமும் இருக்க போவதில்லை. நல்லபடியான உறக்கத்தை எடுத்துக்கொள். விடியும் பொழுது தானாகவே உனக்கு சந்தோஷமான பொழுதாக விடியும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் இன்றிரவே உனக்குள்ளிருந்து வெளியே எடுத்து விடு. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நாளைய பொழுதை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லட்டும். முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற நொடிகளில் உன் மனதிற்குள் தைரியம் பிறக்க வேண்டும். எதையுமே சாதாரணமாக செய்துவிட நினைக்காதே. எல்லாமுமே ஏதாவது ஒரு இன்னல்களுக்கு மத்தியிலும் இன்னல்களுக்கு அடுத்தபடியாகவும் தான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இனி உன்னுடைய சந்தோஷத்தை நீ உறுதிப்படுத்தும் பொழுது கந்தன் உன் அருகில் இருப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். கந்தனின் வேலும் மயிலும் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகப்பெரிய உறுதுணையாக மாறுவதை நீ புரிந்து கொள்வாய்.
அப்பன் முன்னின்று நடத்துவதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். கந்தன் இருந்து நடத்தும் பொழுது உனக்கு எதை பற்றிய பிரச்சனைகளும் வேண்டாம். எல்லாமுமே உன் வசமாகும் நேரம். அத்தனையும் உனக்கானதாக மாறக்கூடிய தருணம். இனி இந்த சூழ்நிலையை விட்டுவிடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரிபடுத்திக் கொள். நடந்து முடிந்தது அத்தனையிலும் உன் வாழ்க்கையை நீ என்னவென்று தேற்று. எல்லாமும் கந்தனின் அருளால் மாற்றப்படும். உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.